சின்ன பையன் இது புடவை கொஞ்சம் பாரு. இந்த புடவையெல்லாம் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு பாப்போம். ஐயோ மங்கம்மாக்கோ சூப்பரா இருக்கு புடவை, அருமையில இருக்கு. அடேங்கப்பா, காஞ்சிபுரம் பட்டு முறையில கிடக்கு. விலை ரொம்ப வசதியா இருக்குமா? அடி சின்ன பையன், அதுதான் இல்ல பாத்தீங்க. இந்த புடவையோட விலையை கேட்டா நீ ஆடி அசந்து போடுவ பாத்துக்க. அஞ்சு புடவை ஐநூறு பாத்தியா? என்ன கவு சொல்லுதே, அஞ்சு புடவை ஐநூறு பார்த்தானா? ஆமா பாத்தியா பாத்தியா, நான் சொன்னோம்ல, அப்படி நீ ஆடு வாய பழப்ப அசந்து போயிடுவேன்னு சொன்னா இல்லையா? அதே மாதிரி தான் பாத்துக்க. அஞ்சு புடவை ஐநூறு பாத்தியா? இந்த புடவை நான் ஐநூறு ரூபாய் கொடுத்தியா அத்தனை புடவை எடுத்தேன். அடேங்கப்பா எக்கா நிஜமா தான் சொல்லுவியா? என்னாலே நம்ப முடியல பாத்துக்க. நான் கூட காஞ்சிபுரம் பட்டு வெளியே கடை தலையில கொட்டுன்னு நீ கொட்டி புடியான்னு நினைச்சேன். எக்கோ சூப்பரா இருக்குக்கா. அடேங்கப்பா கலர் எல்லாம் என்ன அழகா இருக்குப்பா. அதுல இந்த கிளி பச்சை கலர் சூப்பரா பிரமாதமா இருக்கு. ஏங்கா ஆமா, அஞ்சு புடவை ஐநூறு ரூபாய்க்கு எந்த கடையில கொடுத்தாவா? புடவைக்காரர்கிட்ட வாங்கினியோ? இல்லட்டி. புடவை எப்படி இம்புட்டு விலை கம்மியா கொடுத்துருப்பாங்க? ஏய், என்னால நம்ப முடியலையே. இந்த பெரிய துணி கடையில போய் வாங்கினியோ? அங்கெல்லாம் இரநூறு ரூபாய் புடவையே ரெண்டாயிரம் ரூபாய் வெளியே போட்டு விற்கிறாங்க. எடுத்த விலையில ரெண்டு ரூபா கூட குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுதாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் துணியை வாங்கி கடைசியில மஞ்சள் பை தான் கொடுக்குறாங்க. கட்டை பை கொடுக்காம நாளை எம்புட்டு தரம் சண்டை போட்டு வந்திருக்கேன் தெரியுமா? நீ என்னன்னா ஐநூறு ரூபாய் கொடுத்து அஞ்சு புடவை எடுத்து வந்திருக்கேன். என்னால நம்ப முடியலையே. இந்த புடவை எங்க எடுத்தேன்? அதுவா அத்தே ராணி வா வா, இங்க பாத்தியா? இந்த மங்க மக்கா இருக்காவளா, அஞ்சு புடவை ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க பாத்துக்க. புடவை எல்லாம் பாரு எம்புட்டு அழகா இருக்கு பாரு. என்னது அஞ்சு புடவை ஐநூறு ரூபாய்க்கா? ம் ஆமாம் டி, பாரு எம்புட்டு நல்லா இருக்கு. நான் கூட காஞ்சிபுரம் பட்டு மாதிரி கிடைக்கும்னு நினைச்சேன், விலை வசதியா இருக்குன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அஞ்சு புடவை ஐநூறு ரூபாய்க்கு தானே. பாத்தல இந்த கல்யாண வீட்டு விசேஷத்துக்குலாம் இந்த மாதிரி கலர் கலரா புடவை கட்டிட்டு போனா அத்தனை பேர் கண்ணும் நம்ம மேல தானே கிடக்கும். விலையும் புடவை விலை கம்மி தான் பாத்துக்க. பாச்சாட்டி நல்லா பாரு, நீ தான் இருக்கே. கடையில போய் ஆயிரம் ரெண்டாயிரம் புடவை வாங்கிட்டு வந்தோம், கண்ணுக்கு கொஞ்சம் கூட லட்சணமா இருக்க மாட்டேங்குது. ஆனா பாரு மக மக்காவ எவ்வளவு இந்த வயசுலயே அறுவழியா ஐநூறு ரூபாய்க்கு அஞ்சு புடவை வச்சிருக்காவோ. அதுல பார்த்து நாமளும் கத்துக்கணும் பாத்துக்க. காசு வீணா தண்டத்துக்கு செலவு பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி சிக்கனமா புடவை எடுத்துக்கிறோம். அத்தே ஐம்பது நூறுக்கெல்லாம் இந்த காலத்துல புடவை எல்லாம் வராது பாத்துக்கிடுங்க. இந்த புடவையெல்லாம் கட்டினா ஒரே நாள்ல சாய் வெளுத்து போயிடும். தண்ணியில போட்டு முக்கி எடுத்தோம்னா அம்புட்டு கலர் வீணா போயிடும். சும்மா பாக்குறதுக்காண்டி பார்டர்ல கொஞ்சம் கலர் ஏத்தி கொடுத்துருக்கேன் அம்புட்டுதியா. மத்தபடி தண்ணியில போட்டா பூரா சாய் வெளுத்து போயிடும். ஆக்குதே. அதான பார்த்தேன், நல்லது சொன்னா சரி சரின்னு சொல்ற பழக்கமே இல்லையா உனக்கு? ஏட்டியம்மா, புடவை எடுத்தது நானாக்கும், பார்த்து எடுத்து எனக்கு தெரியாதா புடவையோட ரகம் எப்படி, அதோடைய தரம் எப்படின்னு? அது சரி, இந்த கிழவிகளுக்கு தலையிலே அடிச்சு சொன்னாலும் நம்ம சொல்ல வர்றது புரிய போறது இல்ல. எவனோ ஒரு தருதலைய நல்ல தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருக்கான். ம் நம்ம சொன்னா நம்ப போறதுக்கே அதுக்குள்ளே பட்டு அனுப்பி வச்சுக்கிட்டோம். இதுக்கு மேல நம்ம பேசணும்னா நம்மளதான் ஏசுவாங்க. சரி அதெல்லாம் விடுங்க பெரியத்தே, இந்த புடவை எங்கடா வாங்குனீங்க? ஆ பாத்தியா மங்கம்மாக்கா, நம்ம சொல்லும்போது அப்படி இப்படின்னு சொல்லி குறை சொன்னா இப்ப பாருங்க உங்ககிட்ட இந்த புடவை எங்க வாங்கினான்னு கேக்குதா. புடவை நல்லா இருக்க வச்சுக்கனே, எங்க வாங்கினது ஏது வாங்கினது விலையை மட்டுன்னு எல்லாத்தையும் விசாரிப்பாங்க பாருங்க. சரியா சொன்னட்டி நீ. எம்மாடி சின்ன மருமவள, இந்த புடவையெல்லாம் இந்த ரோட்டோரமா வித்துட்டு போயிட்டு இருந்தான் ஒரு பையன், வெள்ளை வெள்ளையான ஒரு பையன் வித்துட்டு போயிருந்தான் பாத்துக்க, அவர்கிட்ட தான் வாங்கினேன். என்னது வெள்ளை வெள்ளையான ஒரு பையனா? ம் எது சரியா போச்சு போக. இந்த வடநாட்டுக்கார பயிலுக பஞ்சம் போய்க்கிறதுக்காண்டி நம்ம நாடு தேடி வராங்க. அவங்க தான் இப்படி விலையை குறைச்சி வித்திருப்பாங்க. நல்லா ஏமாந்திக்க போக. இந்தா அவங்க மாட்டீங்க, பத்து புடவை ஆயிரம் ரூபாய், பதினஞ்சு சுடிதாரு ஐநூறு ரூபான்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஏமாத்த முடியும். இந்த புடவையெல்லாம் சாதாரண நூல் புடவை, காய சாயம் போட்டு வச்சிருக்காங்க அம்பிட்டுதான். மத்தபடி இதெல்லாம் ஒரே நல்ல தண்ணியில போட்டா அம்பிட்டு சாயம் வெளுத்து போயிடும். அதை நம்பி நீங்க போய் பணம் கொடுத்து வாங்கி வந்திருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு என்னத்தை சொல்றது? அப்படிலாம் ஒண்ணு இருக்காது, உனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒண்ணும் சொல்லாது பாத்துக்க. ஆமா, இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்ல. சரி அதெல்லாம் விடு கத்தே. இந்த பலகாரம் சுடுறதுக்கு பச்சரிசியை காய போட்டுருந்தோம்ல, அதான் மிஷின்ல கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்க கவிதை கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. அதை சொல்லத்தே வந்தேன். நான் கடைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். அம்மா, நானும் கடைக்கு வரேம்மா உங்க கூட. என்னது ஏன் கூட வரியா? ஐயோ எப்ப அம்மா மிளகா செலவு அதிக போற பாத்துக்க. அங்க வந்தீனா பூரா நெறியா கிடக்கும். அப்புறம் மூக்குல ஏறிக்கிட்டு அச்சி அச்சின்னு துப்பிக்கிட்டே கிடப்பேன். நீ ஆய கூட வீட்டுல சமத்த விளையாடு. அம்மா அஞ்சு நிமிஷத்துல போயிட்டு வந்துருவேன், சரியா? முடியாது, நானும் உங்களோட வருவேன். என்னைய கூட்டிட்டு போங்கம்மா, ப்ளீஸ்மா. கவின் குட்டி இங்கன்னு பாரு, அம்மா போயிட்டு மாவு அரைச்சிக்கிட்டு சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துல வந்துரும் பாத்துக்க. நீ சமத்து குட்டி ஆயா கூட இருந்தீனா அம்மா வரும்போது உனக்கு சாக்லேட்டு லாலிபப்லாம் வாங்கிட்டு வருவேன். நிஜமாவா மம்மி? ஆமாடி தங்கம், அம்மா உனக்கு வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வரேன், சரியா? நீங்க ஆயா கூட உட்காந்து விளையாடணும், சரியா? சரிங்கம்மா. சிட்டி, நான் கடைக்கு போய் இந்த மாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரே கூட்டமா வேற கிடக்கும் பாத்துக்கிடுங்க. அதனால நான் வர்ற வரைக்கும் குழந்தைய கொஞ்சம் பாத்துக்கிடுங்க, சரிங்களா? சட்டி அம்மா வாரன்னு சொல்லிட்டாவுல, கூட அழைச்சிட்டு போய் வாயே. இங்க ஏன் விட்டுட்டு போறவா? நான் எப்படி அவனை பாத்துக்கிறது? என்னத்தை பேசுறீங்க நீங்க? இந்த தீபாவளிக்கு பலகாரம் சுடுறதுக்காண்டி எத்தனை பேர் வந்து மாவு அரைக்கிறதுக்காண்டி மிஷினை கூட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்க. நானே போய் கியூல நிக்கணும். எம்பிட்டு பேருக்கு மத்தியில நான் மாவு அரைச்சிட்டு வரதுன்னு தெரியல. இதுல அவனை அழைச்சிட்டு போனா நான் அவனை பாப்பனா இல்ல மாவை பாப்பனா சொல்லுங்க. நீங்களே பாத்துக்கிடுங்க. நான் வந்துடுறேன். சத்து நேரத்துல உங்க மாமனை வந்துருவாரு. அது சரி, அண்ணன் எப்படா போவான், தின்னு எப்ப காலியாகும்னு அண்ணாந்து கிடக்கா இவ. எப்படா வெளியே போலாம், புள்ளி என்னோட தள்ளி ஒப்படைச்சிட்டு போலான்னு பாத்துட்டு கிடக்கா போல. இந்த ஆரம்பிச்சாங்களா, பிச்சு வேணும் சாக்கி வேணும்னு என் உயிரை பிச்சு பிச்சு எடுத்துருவான். இல்லை பேரண்டி, இம்பிட்டு நேரம் பொம்மை படத்தானே பார்த்துட்டு வா. போய் அந்த சோப்பால உட்காந்து அக்கடான்னு உட்காந்து அந்த பொம்மை படத்தையே பாரு. போ, நான் வந்து உனக்கு பிச்சு எடுத்து தாரேன். இதுங்களை மேய்க்கிறதுக்கு நாலு எருமை மாடு மேய்ச்சா கூட நல்ல படம் பார்க்கலாம். என்ன பண்றது, பையனை பெத்த புள்ளியா போச்சு, பேர புள்ளியா போச்சு. ம், பேசாம இதுக்கு பண்றதுல நம்ம போத்துக்கிட்டு தான் போகணும். செக்கா என்னாச்சுக்கா, உன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? ஒரு லோடு தார அள்ளி கொட்டின மாதிரி இப்படி வச்சிருக்கவா? ஏன்டி சொல்ல மாட்டேன்? ஆசை ஆசையா வாங்கின புடவைய கொண்டாந்து ஓட்ட காட்டுல வந்தா உன் மருமகன் என்னன்னா அம்பிட்டு குறை சொல்லிட்டு போறவா. இது சரியில்லை அது சரியில்லை ஆயிரத்தெட்டு நொட்ட வரேன். இதுல கலர் போடும் சாயம் போயிடும், வாங்கின காசு போயிடும்னு. என்னடி இது குடிக்கி போட்டவே? சட்டி பேச்சி ஆறுதே, உள்ள வாங்க. பாட்டி தாயி நீ தானா? நான் கூட வேற யாரும் நினைச்சுட்டே. வா வா. அடே கப்பா, தீபாவளி பலகாரம் அதிரசம். ஆஹா, கம்ம கம்மன வாசம் தூக்குது, ஆளையே தூக்குதப்பா. இந்த தக்கவா போயிட்டு கிடந்தீ, அப்படி உன் வாட்டுல வாசல்ல வாசனை கம்ம கம்மன வந்துருச்சு. அதே ஒரு எட்டு என்னத்தை செய்தியோன்னு பார்க்கலாம் வந்தே. தீபாவளி பலகாரம் சுட ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாட்டி, பேத்திக்கு கொடுக்கணுமா பலகாரெல்லாம் சுட்டு கொடுத்தாத நீ. இன்னும் பத்து நாளா கணக்கு பக்கத்துல வந்துருச்சு தீபாவளி. அதே உட்காந்து செய்ய ஆரம்பிச்சுட்டேன். ஏட்டி ஒத்தால அடுப்பை வச்சுக்கிட்டு அதிரச நீ மட்டும் போட்டு போட்டு எடுத்துட்டு கிடக்குவா. அக்கம் பக்கத்துல யாட்டாவது சொன்னா வந்து ஒத்தாச்சி செய்வாவுல. ஏன் என்கிட்ட சொன்னா நான் கூட வந்திருப்பேன். அது சரி, தான் கையே தன் கொழுவி அடுத்து உன் கையை எதிர்பார்த்தோம்னா ஆயுசுக்கும் அப்படியே உட்காந்துக்க வேண்டியதேனே. எனக்கு யாரோடய ஒத்தாச்சி வேணாம் பத்திக்க. அதனாலதான் நானே செஞ்சு போலான்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா செய்யலாம்னு உட்காந்தேன். முத நாள் அதிர்ஷ்டம் செய்யலாம்னு உட்காந்தேன். ஆமா, உன் வீட்டுல தீபாவளி பலகாரம் செய்யலையா? செஞ்சுட்டாலும் என் மருமக அப்படியே பலகாரம் செஞ்சு சுட்டு தள்ளி போட்டுதே மறுவேலை பாப்பா பாரு. கல்யாணம் ஆகி என் வீட்டுக்கு வந்து இம்புட்டு வருஷத்துல ஒரு வருஷமா தீபாவளி பலகாரம் சுட்டதே கிடையாது பத்திக்க. அக்கம் பக்கத்துல அவங்க அம்மா வீட்டுல இருந்து யாராச்சும் கொண்டாந்து கொடுத்தா அதையே பிள்ளைய ஆத்தால மகளை உட்காந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. மற்றபடி தீபாவளி பலகாரம் அவ செஞ்சதே கிடையாது. எக்கோ அந்த புள்ள செய்ய கிடையாது என்ன, உனக்கு தான் செய்ய தெரியும்ல, நீ யாவது செஞ்சு கொடுக்கலாம்ல. வீட்டுல புள்ள எல்லாம் கிடக்கு, சுட்டு போட்டோம்னா உட்காந்து கொறிச்சுக்கிட்டு கிடக்குங்களே. அடுத்த வீட்டுல செஞ்சிருந்த போய் நம்ம சாப்பிட்டு வாங்க தோண முடியுமா? ஐயோடி அம்மா தாயே, நம்மளால செய்ய முடியாது பத்திக்க. அந்த முறுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள முதுகெலும்பு பிழிஞ்சு எடுத்துரும். யார் உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல ஆள பச்சை செய்யறது, அதெல்லாம் நம்மளால உடம்புல தெம்பு இல்லை. அதனால தான் நானே செய்து விட்டுட்டேன். இப்பெல்லாம் கடையில விற்குது, பத்து ரூபா கொடுத்தா நாலு முறுக்கு வாங்கி தின்னமா போனமான்னு கிடக்க வேண்டியதுயா. அதை விட்டுட்டு ஒரு நாள் போய் தான் உட்காந்துக்கிட்டு யார் இதில் சுட்டுட்டு கிடக்குறது? கிணத்தான் நல்லா வீட்டுல செய்யற மாதிரி வருமா? சரி அதை விடு. ஆமா, அதிர்ஷ்டம் மட்டும் தான் செஞ்சிருக்கியா இல்ல வேற ஏதாவது செஞ்சிருக்குவா? இன்னைக்கு அதிர்ஷ்டம் மட்டும் தானே செஞ்சேன், அதுக்கே உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி கிடக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா செஞ்சுக்கலாமே பொறுமையான்னு விட்டுட்டேன். அடே கப்பா, என்ன மலை மாதிரி கூச்சி வச்சிருக்கா அதிர்ஷ்டத்தே. எட்டு உன் பேத்தி ஒத்தால தானே, அவ ஒத்தால குடுக்கிறதுக்கா இம்புட்டு மலை மாதிரி செஞ்சு வச்சிருக்குவா. ஏடியா கண்ணு வைக்காதடி முட்டை கடி, கண்ணு நோடி போட பாத்தீங்க. பூராத்தையும் சுட்டு என் பேத்தி ஒத்தாலுக்கு கொடுக்க முடியுமா? ஆசைக்கு ரெண்டு ஆளுக்கு ரெண்டுன்னு அங்கட நான் கொஞ்சம் வச்சுக்கிடுவேன். யாராச்சும் வீட்டுக்கு என்னை பார்க்க வந்தா இந்த சாப்பிடுன்னு சொல்லி பலகாரம் எடுத்து கொடுப்பேன். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுப்பேன், மிச்சத்தையும் என் பேத்திக்கு கொடுப்பேன். நான் வச்சிருக்கிறது ஒத்த பேத்தி, ஒரு மாசத்துக்கு வச்சு திங்கிட்டு வேண்டாம் சுட்டுட்டு கிடக்கி. என் கையால நான் இருக்கிற வரைக்கும் செஞ்சு கொடுக்க போறேன். என் காலத்துக்கு அப்புறம் என் பேத்திக்கு இதெல்லாம் யார் செஞ்சு கொடுப்பா? அப்ப எல்லாம் நம்ம வீட்டுல இருந்து எந்த பலகாரம் வரலையான்னு அவ கண்ணீர் வடிக்க கூடாதுல. அதனாலத்தியா நான் இப்படியே செஞ்சு கொடுக்கேன். அதை என்னால முடிஞ்சது செஞ்சுட்டு கிடக்கேன். கொடுக்கலாம் கொடுக்கலாம். கேடி அதிர்ஷ்டத்தை பார்த்தோன்னே ஆசையா இருக்கு பாத்துக்க. ஏங்க ஒரு ரெண்டு குடு பாப்பு, சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கே. அது சரி, அதிர்ஷ்டத்துல உப்பு காரம் எவனாவது போடுவாளா? கேட்டி என்ன நினைச்சிட்டு இருக்கோம் நீங்க? அடுப்பு எரியுது பாத்துக்க. அப்படியே என்ன சுடு சுட இருக்கு, எடுத்து ஊத்தி போய். இப்பதான் பழக்கடை சுட ஆரம்பிச்சிருக்கி, அதுக்குள்ள பல்ல வச்சுக்கிட்டு ரெண்டு கூட மூணு கூடுன்னு வந்து கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் முக்கிய முக்கிய நான் உட்காந்து செஞ்சது பூரா உங்களுக்கு கொடுத்து விட்டு நான் வெறும் கையை வச்சுக்கிட்டு தான் போனேன் என் பேத்தி வீட்டுக்கு. எதுவா இருந்தாலும் தீபாவளி காய்ச்சி தான் எல்லாரும் கொடுக்க வந்துக்கே. என் பேத்தி கொடுத்து விடுதியா பரவு மற்றவங்களுக்கு கொடுப்பேன். சாமிக்கு படைக்கும் சாப்பிட கூடாதுல, அதனால செத்த நாள் பொருள் நான் பூராத்தையும் செஞ்சுவிட்டு அப்புறம் உனக்கு போட்டு தாரேன். கொஞ்ச நாள் பொறுக்கிறதுக்கு நான் இதுக்கு இப்போ வீட்டுக்கு வந்தேன். சரிதா, எனக்கு ஒன்றும் வேணாம், நான் போறேன். அதிரசத்தை ஆட்டி எப்பெல்லாம் வந்து அதுக்குள்ளார இந்த கிழவிக்காரி உஷாராயிட்டாலே. ஆளே அவளையும் பாரு, இப்படிதான் கண்ணு வச்சுட்டு போறாளுகோ. நல்ல வேலை இன்னைக்கு எப்படி அதிரச தீயாம நல்லபடியா வந்துருச்சு. முதல்ல இதெல்லாம் டப்பாக்குள்ள போட்டு அடைக்கணும், இல்ல போற வர கண்ணு பூரா இங்க இருக்குதான் இருக்கும். அடுத்த ஆள் இங்க வரதுக்குள்ளார இந்த அதிரசத்தை எடுத்து டப்பாக்குள்ள அடைப்போம்.